ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு வந்துட்டு எங்களோட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்து கொண்டு இப்போ வாக்கு வந்து எண்ணிட்டு இருக்கிறாங்க.
இருபத்தெட்டாம் தேதி
ஓ இன்றைக்கு வந்துட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி. இதில் வந்து தற்பொழுது வந்து அனுரகுமார திசாநாயக் அவங்க வந்துட்டு முன்னிலை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட சைடில் வந்து அனைத்து மக்களுமே ஊருக்குள்ளே என்ன செய்கிறாங்க, டிவி டிவிக்கு முன்னாடி குந்திக்கிருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
டிவி டிவிக்கு முன்னாடி குத்திக்கிறிக்காங்க. ஹோட்டலில் பார்த்துட்டு
இப்போ எங்களோட அக்கரைப்பத்து டவுனை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிற, வெறிச்சோடி போய் கிடக்குது.
வெறிச்சோடி போய் கிடக்கு.
இதுக்கு முன்னாடி நாங்கள் கொரோனாவில் பார்த்துருக்கிறோம், அந்த பெட்ரோல் பிரச்சனையிலேருந்து அனைத்து விஷயங்கள்லையும் எங்களோட டவுனை நாங்கள் பார்த்துருக்கிறோம். இந்த அளவுக்கு எங்களோட டவுன் வந்துட்டு என்ன சொல்கிற மச்சான், வெறும் எங்களோட பாஷையில் வந்து நாங்கள் சொல்ல டம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
வெறிச்சோடினது இல்லை.
அதாவது வெறிச்சோடி போய் கிடக்குது. ஸோ அதைத்தான் நாங்கள் போய் பார்க்குறதுக்கு போயிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கர்ஃபியூ என்ன கர்ஃபியூ என்ற ஒரு கதையும் போது பட் எங்களுக்கு கன்ஃபார்மாக என்னது தெரியாது.
தெரியாது.
நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இங்கேருந்து அடி விழுந்தாலும் உளும் போய் பார்ப்போம், போய் தான் பார்க்கணும் மெயின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்க அப்படியே போவோம் முன்னுக்கும்.
சரியா போய் பார்ப்போம்.
இது ஒரு சிறிய ஒரு வீடியோவாக தான் இருக்கும். எங்களோட அக்கரைப்பத்து டவுனை மட்டும் தான் நாங்கள் காட்ட போகிறோம். எங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
இந்த டைம்ல எல்லாம் ஃபுல்லாக ஆட்கள் இருப்பாங்க. ஒரு ஆளை பெருசா அந்த அளவுக்கு காணல.
ஓ ஏன்னா பெருசாக சனங்களை வந்துட்டு காணலை. ஆனால் நான் நினைக்கிறேன் இப்போ வந்து ஜனாதிபதி தேர்தலில் வந்து யார் அனுர குமார திசாநாயக் அவங்க தான் வந்துட்டு முன்னிலையில் இருக்காங்க.
அதிர்ச்சி.
ஓ சில பேருக்கு வந்துட்டு அதிர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் தானே ஓட் போட்டிருக்காங்க.
ஆ
ஸோ போடாதாக்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும், போட்டாக்களுக்கு தெரியும் ஒருவேளை நம்ம போட்டதுக்கான அமைப்பு நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இறைச்சி கடை மட்டும் திறந்துருக்குது, மற்ற கடையில் எல்லாம் க்ளோஸ்.
உங்களோட வீடியோவில் நானும் தெரியும்.
ஓ என்ன இருக்க நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கிறீர்?
அவரும் கடையை ரூட்டு போய்க்கிறீங்க.
அவர் கடையை போட்டு விட்டு போயிட்டு.
வந்த இடத்துல காணல.
ஓ இங்கே ஒன்று ரெண்டு கடைகள், அதாவது இந்த மரக்கறி கடையும் இறைச்சி கடையும் தானே என்ன திறந்துருக்குது, மற்ற கடையிலெல்லாம் க்ளோஸ். ஆனால் அக்கரைப்பத்து டவுன் இந்த அளவுக்கு வெறிச்சோடி போய் கிடைக்கிறது வந்துட்டு பல வருடங்களுக்கு பிறகு நான் பார்க்குறேன். ஏன்னாண்டா என்ன சொல்ல மாட்டேன், கிட்டத்தட்ட ஒரு
கொரோனா டைம்ல லொக் பண்ண டைம்ல இந்த
ஓ கொரோனா டைம்லேயும் லொக் பண்ணின்னு நிறைய கர்ஃபியை நாங்கள் பார்த்து.
ஓ
ஆனால் அந்த கர்ஃபியை நம்ம எங்களுக்கு கர்ஃபி மாதிரி இல்லை, இது கர்ஃபியை போடலை. ஆனால் கர்ஃபி போட்டிருக்கிறாங்களா மட்டும் ஒரு தகவல். பட் கர்ஃபியை போடலை எப்படி இருக்கேன்னு சொல்லி பாருங்க, யாருமே இல்லை மச்சான்.
ரோட்ல பெருசா ஒரு நடமாட்டம்ங்கிறது இல்லை.
ம் அப்படியே டவுன் வரங்காலம் போய் பார்ப்போம். இவிடத்த வெடில் சுட்டு இருக்கிறாங்க ராவு. இஞ்சால செல்வன் மீன் ஒரு டீம் வந்து என்ன மச்சான் எவ்வளோ மச்சான் செல்வன் மீன் எவ்வளோ எவ்வளோ விலையே சொல்லுங்க.
மோத்த கட்டு ஐநூறுரூவா ஒன்றரை கிலோ ஆயிரம்.
ஒன்றரை கிலோ ஆயிரம் ரூபா. ரைட், மீன் கொஞ்சம் வந்துருக்கு, அது என்ன முடிஞ்சிடும்.
அப்படியே பிடிக்கும் விலவல் பாறை எல்லாமே அப்படி போகும்.
எங்கே
அதான் இது
அடையா ரெண்டு வகையான மீனும் இருக்குது. இங்கே செல்வேன், துடிக்க துடிக்க செல்வேன். அங்கே இது ஸோ மக்களுக்கான இந்த அமைப்பு மட்டும் நடந்துட்டு இருக்குது. இது இதுகள் கறி அமைப்புகள் வந்து நடந்துட்டு இருக்குது. கிலோ வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கிறாராம். அகரபத்துலேருந்து யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அவசரமாக வந்து வாங்கிட்டு போங்க, ஏன்டா முடிஞ்சிடும் போல இருக்குது. என்ன மச்சான் என்ன சொல்கிறீங்க சகி?
முக்கியமாக பார்த்த மனுஷன்னா அந்த சாப்பாட்டுக்குரிய கடைகள், இறைச்சி மீன் கடைகள், மரக்கறி கடைகள் தான் திறந்துருக்கு. மற்ற கடை ஓ சமைக்க சாப்பாடுக்குரிய கடைகள் தான்.
அன் அன்றாட அந்த வாழ்க்கையை வந்து
ஆ
ஆனால் மெயினுக்கு மெயினில் இப்போ இங்கே வந்துட்டு ஃபுல்லாக கடை மூடி கிடக்கு.
ஓ
ஒருவேளை நம்மளோட மார்க்கெட்
எந்த அளவுக்கு இருக்கிறது போய் பார்ப்போம். நான்
மார்க்கெட் மரக்கறி கடைகள், சில்லறை கடைகள் எல்லா அளவுக்கு இருக்கின்றது, அதையும் போய் பார்ப்போம். நம்மளோட மீன் மார்க்கெட்டுக்குள்ள இன்றைக்கு லைட்டாக என்ன செய்வோம், உள்வாடு.
ஓ உங்களோட பார்ப்போம்.
எங்கட மீன் மார்க்கெட்டுக்குள்ளே நாங்கள் போகலை இன்னமும்.
ஆ
இப்போ லைட்டாக உள்வாட்டு அங்கே என்ன நிலவரம்ன்றதையும் பார்ப்போம். எனக்கு இப்போ யோசனை கிடக்குது, இன்ன இருக்கிற ஆட்கள் யாருமே இல்லை. பெருமாட்டுக்கு ஒன்று ரெண்டு ஒரு உலாத்தி திரியிறாங்க, கறி வாங்கி போவாராக்கள். மறுபடிக்கு ஆட்கள் ஒருவரையும் காணலை. ஆனால் நான் கனாலத்து பிறகு இப்படி ஒரு அமைப்பை காண்றோம் பாப்பா இந்த சைடில், எங்கட எங்கட சைடில்.
ம் வெள்ளிக்கிழமையும் கடை மூடுறான். ஆனால் சனம் கொஞ்சம் பேர் ஊரில் இருப்பாங்க.
இல்லை வெள்ளிக்கிழமை இந்த அளவுக்கு நமக்கு இருக்கிறது இந்த இன்றைக்கு வந்துட்டு ஏன்னா மக்களும் வந்து இந்த எலெக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் இருக்காங்க.
ஓ ம்
நேற்றும் வந்து நாங்கள் பார்த்தோம், நேற்று இந்த அளவுக்கு மூடி இருக்கல கடைகள்.
ஆ
ஒரு ஒரு பகல் ரெண்டு மணி நேரம் காட்டிலும் கொஞ்சம் கடைகளை திறந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக மூடிட்டாங்க, ஓட் போடணுமே எல்லாரும்.
ஆ ம்
ஆனால் இன்றைக்கு டோட்டலாக எல்லாத்தையும் மூடி வச்சுருக்கிறாங்க. இங்கே ரவுண்டை போட்டு அடியில் இருக்கிற கடையில் பாருங்கள், அனைத்து கடைகளும் க்ளோஸ். இங்கே இது பாருங்க, எல்லா கடையும் க்ளோஸ். இங்கே பஸ் ஸ்டாண்டும் பெருச்சோடி போய் கிடக்கு, பஸ் வேலையும் காணலை. கிட்டத்தட்ட என்ன சொல்ல முடியாது, அந்த பெருநாள் திருவிழா இந்த காலங்களை தவிர்த்து மக்கள் வந்து இன்றைக்கு தான் எனக்கு தெரிஞ்சு லீவ் எடுக்காங்க.
ஆ ஆ
இந்த பெருநாள் நாளையிலையும் எடுக்கிற இல்லையா மச்சான்.
சரியான லீவ் ஒன்று
இந்த இதெல்லாம் இதுதான் மார்க்கெட் நண்பர்கள், எங்களோட அக்கரைப்பத்து மார்க்கெட். ஆனால் ஃபுல் க்ளோஸாக தான் இருக்குது. அதாவது மரக்கறி கடையிலேருந்து சில்லறை கடையிலேருந்து அனைத்தும் உள்ளுக்கு வந்துட்டு கொஞ்சம் திறந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு எங்களோட அக்கரைப்பத்து மீன் மார்க்கெட். மீன் மார்க்கெட்டில் கொஞ்சம் சனங்கள் இருக்கிறாங்க, மீன் விற்பனை செய்ய தானே வேணும். இல்லை
வைக்கப்படுறது வைக்காம
வைக்கிறாமாம்மா?
நீங்கள் வீடியோ ஃபுல்லாக எடுங்க, நம்மளாம் ஃபுல்லாக.
கடையை மூட சொல்லிருக்கியா மச்சான்? இல்லையே, மூட சொல்லிருக்கு.
மூட சொல்லி மூட சொல்லி கடையை மூட சொல்லியாங்க.
எத்தனை மணி வரை காட்டலும்
அவங்க செல்லுங்க, மூட சொல்லியாங்க.
அவங்க சொல்லுங்க காட்டலும்.
பாடம் தியானம் வைக்காமலுக்கு சரியா செஞ்சு போங்க வேண்டியாங்க.
ஆஹா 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 ஆ நீங்கள் வந்துட்டு நம்மட இந்த கடை, அதாவது இந்த மார்க்கெட்டுக்குரிய கடை.
வேற ஒன்றும் இல்லை. ஓ மார்க்கெட்டுக்குள்ள
ஆ ரைட். நீங்கள் கட்டாயம் இன்றைக்கு திறக்கத்தானே வேணும் இல்லை இல்லாட்டி
ஓ திறந்து சரியா ஆறு மணி கேவி எடுக்கிறேன் எடுத்து அதுக்கு திறந்து இல்லாட்டி நாங்கள் நேற்று இந்த திறந்திக்க மாட்டோம்.
ஆ தெரியா தெரியாமல் திறந்துட்டு இல்லை நீ இனி இந்த கடையை சாப்பாட்டு கடையை போட்ட சாமான்களையாச்சலும் கொடுத்து தானே.
தெரியாத திறந்தேன். ஆ ஓ என்ன நான் கழிச்சு போட்டு போகணும். சோறு சோத்து சோறு சாப்பாடு போடலை, நீ இது போட்டதை முடிச்சு போட்டு பூடி விட்டு போத்தான் இருக்கும்.
ஓ கூட்டி விடா. சரி நண்பா, சரி நாங்கள் உள்ளுக்கு போய் பார்த்துக்கு வரோம் என்ன அமைப்பில் இருக்குன்னு.
சரியா சரியா.
ரைட், எங்களோட மார்க்கெட்டுக்குள்ளே போவோம், மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்த்துக்கிறோம் என்னென்ன அமைப்பில் மீன் மார்க்கெட் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்துட்டு மீன் வியாபாரங்கள் நடந்துட்டு இருக்குது. ஒரு கடை, ஒரு ரெண்டு மூணு கடைகள் தான் ஓப்பனில் வச்சுருக்கிறாங்க. இங்கால ஒரு கடை ஒன்று இருக்குது. என்ன மாமா இன்றைக்கு எத்தனை கடை திறந்துருக்கு?
நாலு மூணு நாலு கடை வந்து
மூணு நாலு பேர் கடை தான் திறந்துருக்கேன்னு. இல்லை இந்த இடமெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக வெறிச்சோடி போய் கிடக்கு பாருங்க. இங்கே இங்கால ஒன்று ரெண்டு கடைகள், இங்காலெல்லாம் ஃபுல் க்ளோஸ். இங்கே இருக்கிற கடைகள் எல்லாம் வந்துட்டு க்ளோஸ் ஆகி கிடக்குது. இவ்வளோ தான் மீன் மார்க்கெட்டில் இருக்கிற அமைப்பு. என்ன என்ன இன்றைக்கு எப்படியும் ஒரு இன்னொரு ஒன் ஹவர் டூ ஹவருக்குள்ளே இந்த மீன் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க.
ஆ என்ன நான் பெரிய கடைகள் துறக்கலையே, அப்போ இவ்வளோ தான் கறி.
கொடுத்து போட்டு ஓ ம்
இதை வாராக்கள் வாங்கி நான் முடிஞ்சிடும் நினைக்கிறேன்.
ஓ முடிஞ்சு நினைக்கிறேன்.
நேரத்தில் மீன் பேத்துருவாங்க.
சரி வாங்க, நாங்களும் அப்படியே போவோம். ஆமாம், ப்ரைஸ் எப்படி மாமா போகுது இன்றைக்கு வளமே?
ப்ரைஸ் என்ன மாதிரி போகுது?
ஆ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நானூறுவா போகுது.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
கிளவாலண்ணே கிளவாலண்ணே இதான் கிளவால்.
ஸோ இந்த இப்படி ஒரு ரெண்டு மூணு கடைகள் திறந்திருக்கிறாங்க. இது எங்களோட ஊர் தானே இது. நாங்கள் வளமையாக இவங்கள்ட்ட தான் மீன் வாங்குவோம். மாமாட்டா நான் மீன் வாங்குறேன்னு. ரைட், இதையும் மாமா போய் வாரோம். இன்றைக்கு அரசியல் வீடியோ உண்டு. சரி ரைட். அப்போ இன்றைக்கு வந்துட்டு எங்களோட அக்கரைப்பத்தில் வந்து மீன் மார்க்கெட் மட்டும்தான் ஒரு பத்து பன்னெண்டு நண்பர்கள் திறந்துருக்கிறாங்க. மற்றபடிக்கு ஃபுல்லாக வந்து கர்ஃபியாகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற ஒரு சில்லறை கடை திறந்து, சில்லறை கடை இல்லை சாப்பாட்டு கடை நம்ம தான் அவ்வளோ நான் திறந்துருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து இப்படியே தொடர்ச்சியாக வந்து கர்ஃபியூ நீளுமா இல்லை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு சரியாகுமான்னு சொல்லி தெரியாமல் இருக்குது.
இல்லை சரியா எப்படின்னா ஆட்சி திடீர்னு எதிர்பார்க்காத ஆட்சி ஒன்று வருது தானே.
இல்லை அப்படி என்று சொல்ல இயலாது.
சரியா
ஏண்டா எங்களோட சைடில் வந்துட்டு எதிர்பார்க்காத ஆட்சியாக இருக்கலாம்.
ஆட்சியா?
ஆனால் மக்கள் தெரிஞ்செடுக்கிறது தானே சரியான அமைப்பு.
ஓ சரியான இது
ஸோ இது வரைக்கும் நான் நினைக்கிறேன் ஒரு பத்து பன்னெண்டு லட்சம் ஓட்டு வந்துட்டு எண்ணிட்டாங்க. அதில் வந்துட்டு முன்னிலை வகிக்கிறார் வந்துட்டு Anura திசாநாயக்க வந்துட்டு முன்னிலை வகிச்சுட்டு இருக்கிறாரு.
AKD
ரெண்டாவது வந்துட்டு சஜித் பிரேமதாஸ் சஜித் பிரேமதாஸ் அவங்க வந்துட்டு முன்னிலை வகிக்கிறாரு.
சஜித்தோ. இப்போ நாட்டை வந்துக்கிட்டு ஆறு பிரதம இருப்பாங்கிறத ஒரு சரியான ஒரு
மூன்றாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள். ஜனாதிபதி அவ முடிவெடுத்துட்டு எல்லாரும் ஜனாதிபதி ஒரு வேளை அனுரகுமார திசாநாயக் அவங்க வந்துட்டு வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இருந்தாச்சு. A K D தான் பிரதமர் சஜித்தா வருவாங்களா? ஆறு யாரோட சேர்ந்து எப்படி கூட்டணி சேர்ந்த இதை கொண்டு
ஆனால் நாங்கள் வெயிட் பண்ணணும். ஏனெண்டா திடீர் திடீர்னு போல மாற்றங்கள் நடக்கும். திடீர் திடீர்னு அப்படி ஏனெண்டா நிறைய போர்டுகள் வந்து இன்னும் வர வேண்டியிருக்குது.
சாக்தானே சாக்தானே உண்மையை எதிர்பார்க்கல, உண்மையை எதிர்பார்க்கல.
இல்லை இல்லை பத்து லட்சம் போட்டு தான் இருந்துருக்கேன். அவர் எதிர்பார்க்கலன்னு நினைக்கிறேன் நான்.
இப்படி ஒரு ஆட்சி ஒரு மாறும் நான் எதிர்பார்க்கல உண்மையாக.
அவர் எதிர்பார்க்கலையா? ஆனால் எனக்கு வந்துட்டு அது யோசனை ஒன்று இருக்கேன்.
இந்த காலத்தில் ஒளிஞ்சு இந்த ஃபோனை பார்க்கக்குள்ள ச எதிர்பார்க்காத ஆட்சி ஒன்று.
மக்களும் வந்துட்டு ரெண்டு வாரம் அப்படின்னு இருக்குது. சரி, நாங்களும் அப்படியே போவோம். ஏனண்டா இன்னும் மாமிகாராக்கள் வரலை, கர்ஃபியூ ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் மாமிகாராக்கள் வரலைன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்துட்டு எங்கட எங்கட என்ன சொல்கிறது என்னவா நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள்.
டிவியில் போடுங்கப்பா.
இன்றைய இன்றைய நிலவரப்படி எ எங்களோட அரசியல் என்ன சொல்லுது, உங்களோட தொழில் என்ன சொல்லுது?
பாப்பா நான் கடலை மூட சொல்லிக்காங்க.
ஓ ஓ ஓ சந்தோஷம்.
கடலை நாங்கள் மூடி இருக்கோம். எங்களுக்கு கடும் சந்தோஷம். இந்த நாட்டில் Anura வந்து எங்களுக்கு கடும் சந்தோஷம். ஆ கடும் சந்தோஷம். இந்த இருநூத்தி அஞ்சு பாராளுமன்றம் வீட்டுக்கு போகணும், புதிய ஒரு ஆட்சி ஏற்படணும், நல்ல மனுஷன் பாராளுமன்றத்துக்கு வரணும்.
ஓ ஓ ஓ ஓ யார் வந்தாலும் ஒன்றும் இல்லை, புதிய ஆட்சி நல்ல ஆட்சி வரணும்.
அது எங்களுக்கு பூர்ண சந்தோஷம். எங்களுக்கு எங்களுக்கு புதிய நல்ல ஆட்சி ஒன்று வரணும் எங்களுக்கு.
ஓ, யார் இருந்தாலும் ஒன்றும் இல்லைங்க.
யாருன்னா ஒன்றும் இல்லை, எங்களுக்கு அதில் கடும் சந்தோஷமா இல்லை.
ஓ, சந்தோஷமா இல்லை, வரவேற்கிறோம்.
நாங்கள் அதை வரவேற்கிறோம். அதை
இந்த உங்களோட அபிப்பிராயங்கள் என்ன?
அனுராயை பத்தி உங்களோட அபிப்பிராயங்கள் வந்து என்ன செய்யுங்க?
இந்த
நல்ல மனுஷன். வி சின்னாபுரம் முஸ்லீம் பாராளுமன்றம் சின்னாபுரம் பழைய நாள் அவன் நல்ல ஒரு மனுஷன். அவன் நல்லா நல்லா செய்வான், நாட்டை நல்லா கொண்டு வானுங்கிற இது எங்களுக்கு இருக்கு, நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஓ ஓ நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது, எல்லா மக்களுக்கும் அது இருக்கு.
அவன் ஏன்னா அல்லா அல்லா நாடிக்கான் அவனை பாருங்க, இவ்வளோ பேரும் கத்திங்க கொண்டு அல்லாவை நாடி இருக்கான், அல்லாவோட ஏற்பாடு அவன் வந்திருக்கான்.
ஓ ம் ம் ஆனால் இன்னும் முடிவுகள் மொத்தமாக வந்து முடியலையே.
ஆனால் உண்மையாக செய்ய நல்லா நடக்கும் நாங்கள் நினைக்கிறோம். வேற தேவையில்லை. பன்னெண்டு மணிக்கு எங்களுக்கு தெரியும், அவனோட வெண்டாலும் எங்களுக்கு தெரியும்.
ஆ பன்னெண்டு மணிக்கு. ஆ
இன்றைக்கு போஸ்டல் போர்டு ஃபஸ்ட்டாக ஒன்று வடகரைக்கு வந்துச்சோ அந்த எங்களுக்கு இந்த நாட்டில் எங்களுக்கு அதை நாங்கள் நாங்கள் தீர்மானிச்சிட்டோம்.
ஓ போஸ்டல் போர்ட் படி இறங்கினா சரி.
மக்கள் அவளை இருக்காங்க, நாங்கள் தீர்மானிச்சிட்டோம்.
ஓ சந்தோஷம்.
உண்மையில எங்களுக்கு கடும் சந்தோஷம்.
இன்றைய இன்றைய நாள் உங்களுக்கு லீவு, ஃபுல் லீவ்.
அல்ஹம்துலில்லாஹ். ஃபுல் லீவு முதலாளி உள்ள காலத்தை வந்து சம்பளத்தை வந்து கரியமாக லீவ் எடுக்க சொல்லியிருக்கார்.
ஓ சரி.
சந்தோஷமாக சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ். இது நாங்கள் சந்தோஷத்தை நாங்கள் பின்னரும் கொண்டாடுவோம்.
ஆ
பின்னரும் இந்த சந்தோஷத்தை நாங்கள் கொண்டாடுவோம்.
ஆ ஆ ரைட் ரைட், அதான் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ். Right, okay, thank you, thank you.
சரி, அப்போ வாரம் சந்திப்போம் சந்திப்போம்.
Right, right, okay, welcome.
Right right.
முதலாளி அவர் தான் பாப்பு.
அவர்தான் முதலாளி என்ன. சரி வாங்க. ஸோ இப்படி மக்களும் வந்துட்டு கடும் வந்து இன்றைக்கு கடும் ஹெப்பியில் இருக்காங்க.
இன்னைக்கு ஹெப்பியில் இருக்காங்க கடையில் மூடி.
கடையெல்லாம் மூடி போட்டு ஃபுல் ஃபன்னில் வந்துட்டு ஹெப்பியில் இருக்கிறாங்க.
ஏடா ஊரகல மனசுக்குள்ளேயும் எதிர்பார்த்த அரசியல் ஒன்று அமைஞ்சிட்டு உண்மை
அமைஞ்சிட்டு மேபி இருக்கலாம். ஆனால் எங்களுக்கும் கடும் ஹெப்பியாக இருக்குது. ஆனால் இன்றைய நாள் வந்துட்டு ஃபுல் லீவு தந்துட்டாங்க.
ஹாப்பியா. ஆ நாம இன்றைக்கு எங்களோட வேலை இல்லை, இன்றைக்கு நாங்களும் ஹாப்பி.
நாங்கள் இப்போ எங்கே போவோம்? வேலை இல்லையே இன்றைக்கு. ஆ எங்கேயாலும் போவோமே குளிக்கிறதுக்கு.
ஓ
நாங்கள் இப்படியே போய் எங்களோட நண்பன் வளவுக்குள்ளே தண்ணி வருது வாய்க்காலுக்கு போகிறோம்.
அந்த தண்ணி வருது, அந்த தண்ணி திறந்துருக்கான் வாய்க்கால்ல
இப்போ காலையில் எட்டு எட்டரை அது டைம் போகிறோம், உளுந்து குளிக்கிறோம், ஃபுல் ஃபன் பண்ணுறோம் இன்றைக்கு.
குளிக்கும் கூலாவா
ஓ ரைட். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு இப்போ அவர் சொன்னா போல் அனுரகுமார திசாநாயக் அவங்க வந்துட்டு வரலாம்.
வரலாம். வாய்ப்பு பெருமாட்டுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இல்லாட்டி வாய்ப்புகள் பெருமாட்டுக்கு இருக்கின்ற போஸ்டல் ஓட் தான் வந்துட்டு மெயினாக வின் பண்ணுற. இல்லாட்டி சம்டைம் ஏதாவது மாற்றங்கள் நடக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லி நாங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்ப்போம். ஸோ இதோட எங்களோட வீடியோ என்ன செய்ய போகிறோம், முடிக்க போகிறோம்.
முடிப்போம். அடுத்த ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம். ஓகே, பாய்.